Hi viewers, you are watching Danis Hub. நான் உங்க டேனியல். இந்த வீக்கெண்டை நார்த் இந்தியன் ஃபுட்டோட என்ஜாய் பண்ணலான்னு
சாட்கா சஸ்கா
நார்த் இந்தியா கடைக்கு நானும் என் தோஸ்தும் போயிருந்தோம். டெல்லி ரோட்டி, பஞ்சாபி தாலி, சைனீஸ் ஐட்டம்னு தடாலடியான மெனுவை வடக்கு நண்பர்களை வச்சே நமக்கு சர்வ் பண்ணி கம்ப்ளீட்டாக நார்த் இந்தியாவில் இருக்க ஃபீலே கொடுக்குற அந்த கடையில் ஸ்பெஷல் ப்ரீமியம் தாலியும் கிளாசிக்கல் பாவ் பஜ்ஜியும் தந்தூரி வெஜ் மோமோஸும் தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஃபுட்டு வர வரைக்கும் ஏக் பார்சல் பானி சுக்ரியான்னு ஹிந்தியாவே இருந்த அந்த என்விரான்மெண்ட்டையும் பீஸ்ஃபுல்லாகவும் நீட்டாகவும் இருந்த அந்த ஆம்பைன்ஸையும் ரசிச்சுக்கிட்டே எங்கள் டைம் போச்சு. வந்துருச்சு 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 வந்துருச்சுன்னு ஃபுட்டும் ஃபைனலாக வந்துருச்சு. நான் jeera rice, paneer 65, paneer butter masala, dahi mixture, dal makhani, gulab jamun,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இப்படி போதும் போதுங்கிற அளவுக்கு தாலி திருப்தியாகவே இருந்தது. நார்த் இந்தியாக்கே உரிய ஸ்பைசி ஸ்டைலில் வந்த அந்த தந்தூரி மோமோஸை அவங்க கொடுத்த ஸ்பெஷல் மோமோஸ் சட்னியோட டிப் பண்ணி சாப்பிடும்போது ஃபீல் குட்டு. ஆனால் கிளாசிக்கல் பாவ் பஜ்ஜி தான் இந்த லிஸ்ட்லே என்னோட ஃபேவரெட்டு. வேற லெவலில் ஜூஸியாக இருந்த அந்த பாவை அக்கம் பக்கம் யாரும் பார்ப்பாங்கங்கிற வெக்கமே பார்க்காம வலிச்சு நக்கியாச்சு. ஃபைனலாக சாஹி துக்குடான்னு பிரெட்டை வச்சு செஞ்ச அந்த ஆவரேஜான டெசர்ட்டோட எங்கள் மெனுவை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் ஆம்பைன்ஸ் அண்ட் பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட் வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம திருச்சி தில்லை நகர் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பக்கம் வந்தால் இந்த ஸ்பாட்டை மிஸ் பண்ணிடாமல் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட பீஸ்ஃபுல் அண்ட் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்டான ஆம்பைன்ஸோட ஹேங் அவுட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கடையோட லொக்கேஷன் அனுப்புகிறேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நாம் என்னைக்கு நார்த் இந்தியாவுக்குலாம் ட்ரிப்புக்கு பிளான் போடுறது? இதோ இங்கே இருக்க பாண்டிச்சேரிக்கு போட்டாலே நடக்காது.
வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா, எடுபட்ட வேலை போ.
சரி, நடக்கும்னே நம்புவோம். இது மாதிரி அடிக்கடி டிஃப்ரெண்ட்டான இடத்துக்குலாம் விசிட் பண்ணி உங்களையும் உங்களை சுற்றி இருக்கவங்களையும் இருக்க ஒரு லைஃப்பில் ஹாப்பியாக வச்சுக்கோங்க. தொடர்ந்து பேசுவோம் அடுத்த வீடியோவில். இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ஸில் போடுங்க. நான் உங்கள் பையன், உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்க வரேன். Thank you, bye.